NetajiSubhashChandraBose இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் ஒரு முக்கிய பங்காற்றிய வீர தலைவர். அவரது வாழ்க்கை, இந்திய விடுதலைக்கான அவரது அசைக்க முடியாத உறுதி மற்றும் அவரது தியாகங்கள் ஆகியவை இந்திய மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளன. பிறப்பு மற்றும் ஆரம்பகால வாழ்க்கை. சுபாஷ் சந்திரபோஸ் ஜனவரி 23, 1897 அன்று ஒடிசாவின் கட்டாக் நகரில் பிறந்தார். அவர் ஒரு திறமையான மாணவராக இருந்தார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே ICS Indian civil service தேர்வில் தேர்ச்சி பெற்றார். ஆனால் இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்க விரும்பி அந்த உயரிய அரசு பதவியை துறந்தார். இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கு. காந்தியுடனான கருத்து வேறுபாடுகள். சுபாஷ் சந்திரபோஸ் மகாத்மா காந்தியின் அகிம்சை வழியை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற ஆயுத போராட்டம் தேவை என்று அவர் நம்பினார். இதனால் காந்திஜிக்கும் போஸுக்கும் இடையே கொள்கை ரீதியான வேறுபாடுகள் இருந்தன. இருப்பினும் காந்திஜியை தேசப்பிதா என்று முதன் முதலில் அழைத்தவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்பது குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் தலைவர். அவர் இந்திய தேசிய காங்கிரஸில் தீவிரமாக செயல்பட்டார். இளைஞர் காங்கிரஸ் தலைவராகவும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளராகவும் பின்னர் காந்திஜியின் வேட்பாளரையே தோற்கடித்து காங்கிரஸ் தலைவராகவும் உயர்ந்தார். ஃபார்வர்ட் பிளாக். காங்கிரஸ் கட்சியின் தலைமை பதவியை துறந்த பிறகு 1939இல் ஃபார்வர்ட் பிளாக் என்ற அமைப்பை தொடங்கினார். இந்த அமைப்பு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்தியது. இந்திய தேசிய இராணுவம் INA Azad Hind Fauj. இரண்டாம் உலகப் போரின் போது வெளிநாடுகளில் போர்க் கைதிகளாய் இருந்த நூற்றுக்கணக்கான இந்தியர்களை ஒன்று திரட்டி இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கினார். டெல்லி சலோ மற்றும் நீ எனக்கு இரத்தம் கொடு, நான் உனக்கு சுதந்திரம் தருகிறேன், தும் முஜே கூந்தோ மை தும்ஹே ஆசாதி தூங்கா போன்ற வீர முழக்கங்களை எழுப்பினார். 1943 அக்டோபர் 21 அன்று சிங்கப்பூரில் தற்காலிக சுதந்திர அரசை பிரகடனப்படுத்தினார். இந்த அரசை ஜப்பான், ஜெர்மனி உட்பட 9 நாடுகள் ஆதரித்தன. இந்திய தேசிய இராணுவம் பர்மாவிலிருந்து இந்தியாவை நோக்கி நகர்ந்து மணிப்பூரில் மொய்ரங் நகரை கைப்பற்றியது. இந்திய சுதந்திர போராட்டத்திலே இந்திய தேசிய இராணுவத்தின் பங்கு மிகவும் முக்கியமானது. மறைவு. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் மரணம் இன்றும் ஒரு மர்மமாகவே உள்ளது. ஆகஸ்ட் 18, 1945 அன்று தைவான் ஃபார்மோசா அருகே விமான விபத்தில் அவர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த கூற்றை பலர் ஏற்கவில்லை. அவருடைய மரணம் குறித்து பல விசாரணை கமிஷன்கள் அமைக்கப்பட்டன. அவற்றில் சில விமான விபத்தில் அவர் இறந்தது உண்மை என்றும் டோக்கியோவில் உள்ள ரென்கோஜி புத்தர் கோவிலில் இருப்பது அவருடைய அஸ்திதான் என்றும் கூறின. ஆனால் முகர்ஜி கமிஷன் போன்ற சில கமிஷன்கள் அவர் விமான விபத்தில் இறக்கவில்லை என்றும் சோவியத் ரஷ்யாவிற்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்றும் கூறின. நேதாஜியின் மரணம் தொடர்பான பல கோப்புகள் வெளியிடப்பட்டாலும் அது இன்றும் ஒரு புதிராகவே உள்ளது. சுபாஷ் சந்திரபோஸ் இந்தியாவின் சுதந்திரத்திற்காக தனது வாழ்நாள் முழுவதும் பாடுபட்ட ஒரு துணிச்சலான தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர். அவரது தியாகமும் தேசபக்தியும் இந்திய தலைமுறைகளுக்கு என்றென்றும் ஒரு உத்வேகமாக இருக்கும்.